வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கான அல்லாஹுல் அலியுல் அலீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபாலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். ஓர் இறை நம்பிக்கையாளரின் உயர்ந்த குறிக்கோள் எப்படியாவது சுவனத்திற்கு சென்றுவிட வேண்டும் என்பதே. இறைவனே அந்த வாக்குறுதியை வழங்கிவிட்டால் அதை என்னவென்று சொல்வது? அப்படிப்பட்ட வாக்குறுதியை பெற்றுக்கொண்ட நல்மக்களுள் ஒருவர்தான் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. மறுமையின் வெற்றி சுவனத்திற்கு செல்லும் பாக்கியம் யாதும் கிடையாது. அதற்கு பாராட்டு பாத்திரத்தை தமதாக்கி கொண்ட ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவர் இஸ்லாத்தை மனமுவந்து ஏற்றுக்கொண்ட முதல்வர்களில் அஸ்ஸாபிஊன் அல் அவ்வலூன் ஒருவர். இறை தூதரால் சிறப்பிக்கப்பட்டவர் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் உடைய இயற்பெயர் மாலிக் ஆகும். பத்ரு போரிலும் ஹுதைபியா உடன்படிக்கையிலும் பங்கேற்ற அன்னலாரின் ஆலோசனை குழு உறுப்பினர். இவரின் தாயாரின் பெயர் ஹின்னா பின் அபூ சுஃபியான் இப்னு உமையா இப்னு அப்துல் சம்ஸ் இப்னு அப்துல் முனாஃப் இப்னு குசை. தாய் வழியிலும் தந்தை வழியிலும் ஸஅத் இப்னு அபி வக்காருடைய வழித்தொடர் அன்னலாரின் பரம்பரையோடு இணைக்கப்படுகின்றார். அபி வக்காஸ் அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல திருமணங்களை முடித்திருந்தார். அவர்களுக்கு அல்லாஹ் பல மக்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். மூத்த இஸ்ஹாக் அவரது விழிப்பெயராக இருந்தது. அவர் சிறு வயதிலே மரணித்து விடுகிறார். உம்முல் ஹக்கம் தாயாரின் பெயர் பின்து யாஹப் இப்னு அப்துல்லா. ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு முதல் நிலை முன்னிலை நபித்தோழர்கள் ஒருவர். ஆரம்ப இஸ்லாமை ஏற்றவராவார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அவருக்கு 27 வயதாகியிருந்தது. இஸ்லாமை யார் ஏற்றாலும் இன்னல்களுக்கு ஆளாகியே தீர வேண்டும் என்றிருந்த இக்கட்டான காலகட்டம் அது. இறை நம்பிக்கை கொண்டோர் தம் நம்பிக்கைக்கு தக்க விலையை தங்களால் இயன்ற விலையை தந்தே தர வேண்டும். வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் அன்னையை பெரிதும் நேசித்தார். ஆனால் அவருக்கே ஆபத்து நேரிடும் போல் இருந்தது. அப்பொழுது வக்காஸ் ரலியல்லாஹு யோசனையில் மூழ்கியிருந்தார். அன்னையை காப்பதா, இல்லை ஈருலகிலும் வெற்றி அளிக்கக்கூடிய சத்திய வாக்கை பேணுவதா என வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிந்தனையில் ஆழ்ந்தார்.
அவரது மனக்குழப்பத்திற்கு தீர்வாகி ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். உன் பெற்றோர் என்னோடு வேறு எதையாவது பங்காளியாக ஆக்கும் கட்டளையிடுகிறார்கள், அதன் உண்மை நிலை என்ன, அப்படி செய்தால் என்னவாகும் என்பதை நீ அறிய மாட்டாய். அந்நிலையில் அவர்களுக்கு நீ கீழ்ப்படியாதே. அல் குர்ஆன் 29:8. ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சிறப்புகள் என்னவென்று சொன்னால், புகாரியிலும் முஸ்லிமிலும் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் அறிவிக்கும் 15 நபிமொழிகள் பதிவாகியுள்ளன. புகாரியில் 5ம் முஸ்லிமில் 18 உள்ளன. பல போர்களில் விடைபெறும் ஹாஜிகளின் போது நோயுற்றிருந்த சாதிடம் உடல்நலம் விசாரிக்க அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அப்போது ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஸஅத் இப்னு கவுலா மக்காவில் மரணித்ததை போன்று நானும் புலம் பெயர்ந்து சென்று இந்த பூமியிலே மரணித்து விடுவேனோ என்று பயமாக உள்ளது. ஆகவே நாங்கள் தங்கள் நலத்திற்காக அல்லாஹ்விடம் துவா கேட்பீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதுக்காக அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை பார்த்து எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். அதற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகட்டும் என சொன்னதாக ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமிதத்தோடு சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதரை பார்த்து இவ்வளவு பெரிய வார்த்தைகளை உதிர்கிறார் என்றால் அவர் எப்பேற்பட்டவராக இருப்பார்? அம்மனிதர் எப்பேற்பட்டவராக இருக்க வேண்டும்? இந்நிகழ்வு உஹது போரன்று நிகழ்ந்துள்ளது. உஹது போரன்று முஸ்லிம்களுக்கு தோளாய் துணையாய் போரிட்ட வானவர்கள் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணால் கண்டார்கள். அவர்கள் சிறப்புகளில் இதுவும் ஒன்றாகும். ஆக அன்பான சகோதர தோழர்களே, இனி வாழும் காலத்தில் நபிமார்கள் மற்றும் வலிமார்களின் வழியை பின்பற்றி வாழக்கூடிய நசீப் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.